திமுக இளைஞரணி சார்பில் நிதிப்பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்டவற்றை கண்டித்து நீலகிரி மாவட்டம் கூடலூர் காந்தி திடலில் இளைஞரணி சார்பில் நீலகிரி மாவட்ட பொறுப்பாளர் கே எம் ராஜு முன்னிலையில் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக கழக பேச்சாளர் தமிழ் காமராசன், இளம் பேச்சாளர் அபிநயா ஆகியோர் இந்தி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசை கண்டித்து பேசினார்கள். இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் போஜன், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, திமுக நகரமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு நிலைப்பாடை கிட்டத்தட்ட மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிறது. இதற்கு மாறாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே பேரறிஞர் அண்ணா இல்லை, அவர்களை உருவாக்கி தந்த சுரண்டப்பட்ட வரியை இந்த மாநிலத்திற்கு திருப்பி தர மறுக்கிறது.
வெற்றி பெற்றிருக்கிறோம். பாராளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூணு. ஆக உங்களுடைய திட்டம் என்ன?
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.